ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சில சக்தி வாய்ந்த எண்கள் ஒன்றா வரும்போது அந்த நாளுக்கு பிரபஞ்ச பேராற்றல் அதிகமாக இருக்கும். இது போல் வசிய எண்கள் ஏஞ்சல் நம்பர்கள் சேர்ந்து வரக்கூடிய தேதியில் ஆத்மார்த்தமாக நம்ம வைக்கக்கூடிய பிரார்த்தனை உடனடியாக பலிக்குங்கிறது நம்பிக்கை. இதை நம்ம மட்டும் சொல்லலை, நிறைய அறிஞர்கள் இதற்கு பின்னால் ஆராய்ச்சி செஞ்சு இதையெல்லாம் நமக்கு ஏஞ்சல் நம்பராக கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் பார்த்தா நானூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற இந்த எண் வந்து வரக்கூடிய எண், அதுவும் வெள்ளிக்கிழமையில் வருது. அதுதான் ரொம்ப விசேஷம். பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து விடுபடுறதுக்கு இந்த நாளில் வந்து நம்ம கெட்டியமாக பிடிச்சிக்கணும். இதை வந்து நம்ம தவற விடக்கூடாது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான பரிகாரத்தை நிச்சயமாக நம்ம செய்யணுங்க. நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாளை நம்ம தவற விடக்கூடாது. இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்ய நமக்கு ஒரு வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் நான் இந்த பதிவில் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். நாளை காலை நாலு நாற்பத்தி நாலு மணிக்கு ஏஞ்ச் அதுக்கு முன்னாடி ஏஞ்சிடுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏஞ்சிட்டு நீங்கள் கை கால் முகத்தை மட்டும் கழுவிக்கிட்டாலும் பரவாயில்ல. சுத்தபத்தமாக இருக்கீங்க அப்படின்னாக்கா குளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி நீங்கள் குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய போகிறீங்கனாக்கா பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சி குளிச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யலாம். இல்லை நாங்கள் குளிக்கலை, நாங்கள் சுத்தமாக இருக்கோம், கை கால் மட்டும் கழுவிக்கணும்னாலும் ஓகே தான், அது உங்கள் மனசை பொறுத்தது. நாளை காலை நாலு நாற்ப நாலு நாற்பத்தி நாலுக்கு கரெக்டாக நாலு நாற்பத்தி நாலுக்கு உங்கள் சமையலறையிலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. உங்கள் உள் வலது உள்ளங்கையில் எடுத்துக்கோங்க. ஹாலில் உட்காந்துக்கோங்க. கீழே ஏதாவது ஒரு விரிப்பு போட்டு அதற்கு மேலே உட்காந்துட்டு கல்லுப்பை கையில் வந்து நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. அந்த கல்லுப்பு வந்து உங்கள் கையில் குத்துற மாதிரி இருக்கணும். நீங்கள் அதை எடுத்துட்டிங்கன்னா அது உங்கள் கையில் பதிஞ்சிருக்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியமாக மூடிக்கோங்க. மகாலட்சுமி தாயாரை மனசார நினச்சிட்டு ஓம் ஸ்ரீம் நம இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். ஓம் ஸ்ரீம் நம இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இது மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம். நாலு நாற்பத்தி நாலுலேருந்து நாலு ஐம்பத்தி ஒன்பது மணி ஒன்பது வரைக்கும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். உங்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும் அப்படின்ட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட கோரிக்கை வச்சுக்கோங்க. நாளைய தினம் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு கையில் இருக்கும் உப்பை பத்திரமா ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுடுங்க. இதை வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த சமையலுக்கு இந்த உப்பை பயன்படுத்தி நீங்கள் சாப்பிடலாம். அப்போ தான் நீங்கள் உச்சரித்த மந்திரம் வந்து உங்கள் உடம்பிற்குள் கலந்து பணத்தை சம்பாதிக்கும் தேவை பணத்தை சம்பாதிக்க தேவையான உத்வேகத்தை உங்களுக்கு உண்டு பண்ணும். நீங்கள் பணம் சம்பாதிக்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் படிப்படியாக முன்னேறி வெற்றி அடைவீங்க. ஒரு கோடி என்ன பல கோடி நம்ம கையில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் கூட இது நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நாளை காலை நாலு நாற்பத்தி நாலுக்கு இந்த மந்திரத்தை சொல்கிறது ரொம்பவே அற்புதம் வாய்ந்த பலனை கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு சூழ்நிலை காரணமாக காலை நேரத்தை நீங்கள் தவற விட்டுட்டீங்கனாக்கா மாலை நாலு நாற்பத்தி நாலை நீங்கள் அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. நாலு நாற்பத்தி நாலுலேருந்து நாலு ஐம்பத்தி ஒம்போதுக்குள்ளே இதை வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் மாலை நேரத்தை விட காலை பிரம்ம முகூர்த்தத்திற்கு ஆயிரம் மடங்கு சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்த நாளில் இந்த நேரத்தை தவற விடாதீங்க. எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்தால் அது வந்து நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். நம்ம ஆத்மார்த்தமாக நம்பிக்கையாக இருந்தால் மட்டும் இந்த ஒரு ப இந்த ஒரு பரிகாரத்தை, இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்து பாருங்கள். நம்பிக்கை இல்லாமல் செய்யாதீங்க. நம்பிக்கை இல்லாமல் நம்ம செய்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக அது நமக்கு பலன் கொடுக்காது. பிரபஞ்ச நாள் வருடத்தில் ஒரு சில நாட்கள் வரும். அந்த நாளை நம்ம வந்து சரியாக பயன்படுத்திக்கணும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாளைய தினத்தை தவற விடாதீங்க. நன்றி.